ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி கறி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கல்யாண வீட்டில் மோஸ்ட்லி இதான் ப்ரிஃபர் பண்ணி போடுவாங்க. இன்றைக்கி வந்து அதை நம்ம எப்படி சிம்பிளாக அது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து நான் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வந்து தோல் உரிப்போம்ல அந்த பட்டாணி எடுத்திருக்கேன். சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து காஞ்ச பட்டாணி இருக்கும் தெரியுமா, காய வச்சு ஊற வச்சு நம்ம செய்வோம்ல, அந்த பட்டாணியாக இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கையும் பட்டாணியையும் ரெண்டு குக்கரில் போட்டு வேக வச்சுடுங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் விட்டுடுங்க. இன்றைக்கி வந்து நான் இப்போ தோல் உரிச்ச பட்டாணி எடுத்திருக்கேன், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நான் ரெண்டுமே வேக வைக்கலை. வேக வைக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறேன். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயுமே நம்ம பொரியலுக்கு இந்த மாதிரி தானே சேர்ப்போம், அந்த அளவு தான் சேர்த்துருக்கேன். பொரியல் வ வறுவலுக்குலாம் சேர்க்குற மாதிரி. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் பார்த்திங்கன்னா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம போட்ட ஸ்பைசஸ் நல்லா காஞ்சிடுச்சு. இதை வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் ஒன்றே ஒன்று வந்து மீடியம் சைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி இதெல்லாம் நிறையா சேர்க்குறீங்கன்னா வெங்காயமும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து மீடியமாக வதங்கட்டும், ரொம்ப கோல்டன் ப்ரௌனாலாம் ஆக வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் தோல் சீவிட்டு வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அப்படி உருளைக்கிழங்கு வந்து உங்களுக்கு மசிச்சு போட்டால் பிடிக்கும் அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக வேக வச்சுக்கோங்க. நான் வந்து என்ன நினச்சேன்னா வந்து எப்படியும் வந்து பட்டாணி வேகும், வேகும் போதே உருளைக்கிழங்கு வெந்துடும் அப்படிங்கிறதுனால நான் ரெண்டையுமே வந்து ஒன்றா சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி பச்சை பட்டாணி இல்லை காஞ்ச பட்டாணி இருக்குது, அது ஊற வச்சு குக்கரில் விசில் விடுவோம்ல, அந்த மாதிரி பண்ணும்போது ரெண்டையும் வேக வச்சுக்கலாம்னு நினச்சேன். இப்படி செய்யும்போது எப்படி பட்டாணி வேகணும் இல்லை, அதோட சேர்த்த மாதிரி உருளைக்கிழங்கு வெந்துடும் அப்படிங்கிறதுனால நான் உருளைக்கிழங்கையும் வேக வைக்காமல் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து வேக வச்சது தான் பிடிக்கும் அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டே வேக வச்சுடுங்க.
இப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கப்புறமே வந்து நான் பச்சை பட்டாணியையும் சேர்த்துடுறேன் தொடர்ந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு காய் வேகிறதுக்காக ஒரு அரைவாசி உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மசாலா தூள் சேர்க்கும் போது மீதி அரைவாசி உப்பை சேர்த்துக்கலாம். இப்போது காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ கிண்டி விடலாம். இப்போது காய் வேகிறதுக்காக மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு இப்போ வந்து இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். மசாலா பார்த்தீங்கன்னா வந்து நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். குழம்பு மிளகாய் தூள்னால் பார்த்தீங்கன்னா நான் புளிக்குழம்புக்கும் சாம்பாருக்கும் ஒரே பவுட்ரு தான் யூஸ் பண்ணுவேன். அதனால குழம்பு மிளகாய் தூள்னு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து அதுலேயே வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து மட்டன் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன், காரம் வந்து நான் கம்மியாக தான் சேர்ப்பேன், குழந்தைங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக நான் வந்து எல்லாமே காரம் கம்மியாக தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து பெரியவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க காரம் மிளகாத்தூள் எல்லாமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கரம் மசாலா சேர்க்க போகிறேன். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூளும் சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூளும் வீட்டில் அரைச்சது உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் எல்லா வீடியோலையும். அப்படி இல்லைன்னா சக்தி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ கரம் மசாலா நான் அரைக்க மாட்டேன். அதனால் வந்து சக்தி ப்ராடக்டில் அது ஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் பேக்கெட்டில் போடுறதுனால உங்களுக்கு அளவு தெரிலங்கிறதுனால நான் சொல்கிறேன். காரம் வந்து நான் சொன்ன மாதிரி கம்மியாக தான் சேர்க்குறேன். நீங்கள் வேணால் கூட சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்பயே அரைவாசி உப்பு தானே போட்டேன்னு சொன்னேன். அதனால் இப்போ மீதி உப்பை சேர்த்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சேன்ல, அந்த தண்ணியை அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து த மிக்சி ஜாரை கழுவிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி சே ஒரு சாரி அரை டம்ளர்னு சொல்லிட்டேன், கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப குலைவாயிடக்கூடாது, நம்ம கறி பண்ணுறதுனால மீடியமாக இருக்கணும். இப்போது இது எல்லாத்தையும் கிண்டி விட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். காய் வேகிறதுக்காக இப்போ வந்து அந்த கால் டம்ளர் தண்ணி ஊற்றுறோம். நீங்கள் வந்து குக்கரில் வேக வச்சுக்கோங்கன்னு சொன்னால பட்டாணியும் உருளைக்கிழங்கையும். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் வேக வைக்க வேண்டாம். மசாலா சேர்த்தோன்னே நீங்கள் வந்து ஒரு டூ மினிட்ஸில் இறக்கிடலாம். நான் வந்து அதை வேக வச்ச பச்சை பட்டாணி சாரி காஞ்ச பட்டாணி உருளைக்கிழங்கு ஒரு நாள் குக்கரில் வேக வச்சு அதையும் நான் ஒரு நாள் தனியாக செஞ்சு காட்டுறேன் இன்னொரு நாள். இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் காய் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது நம்மளோட கறி. இப்போ வந்து இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வைக்கலாம். ஏன்னா வந்து இந்த கொத்தமல்லி தழை ஃப்ளேவர் வந்து இந்த லாஸ்ட்டாக போட்டு இப்படி கிண்டி விடும்போது அது ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். அதனால இப்போது கருவேப்பிலை சேர்த்து சும்மா ஒரு அரை நிமிஷம் இல்லைன்னா வந்து ஒரு முப்பது செ முப்பது செகண்ட் மட்டும் மூடி வைங்க. ஏன்னா வந்து அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் வந்து அந்த இதில் லாஸ்ட் மினிட்ல போட்டு இறங்கும் போது நல்ல வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து நம்ம அந்த காம்புலேருந்து உருவும் போதே நல்ல வாசனையாக இருக்கும்ல, அதனால தான் அதை லாஸ்ட்டாக போட்டால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் கறி. இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது நம்ம கறி வந்து பார்க்கறதுக்கே. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோன்னா நம்மளோட Potato Green Peas Curry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Potato Green Peas Curry, உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி கறி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து நான் இங்கே சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் சாதத்துக்கு பருப்பு சாதத்துக்கு செஞ்சுருக்கேன். இது சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸு, பருப்பு சாதத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்கிறேன்னா இந்த பட்டாணி வந்து மோஸ்ட்லி எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.